அனு ரூமில் நூலெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஆகாஷ் வராரு. என்ன அனு என்ன பண்ணிட்டு இருக்க, நீ என்ன அபி ரூமில் பண்ணுற அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லைங்க நூல் வேணும், என்னோட ரூமில் இல்லை, அதனால தான் நான் அபியோட ரூமில் தேடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ உட்காரு நான் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ட்ராலாக ஓப்பன் பண்ணி தேடுறாரு. தேடும் போது ஒன்று எடுக்கிறாரு. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அனு வந்து கிட்ட கேட்குறாங்க. இது வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ என்னது இது, இது யார் இங்கே வச்சிருப்பா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியலையே, யார் அப்படிலாம் பண்ணுவா? அப்போ அபி ராகவ் ரெண்டு பேரும் பேசுகிறத யாரோ இங்கே வாய்ஸு அதை ரெக்கார்ட் பண்ணி யாரோ கேட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. கோவமாக வருது அணுக்கு. அப்போ இந்த மாதிரி யார் பண்ணியிருப்பா, அந்த கிரிமினல் அந்த முரளி தான் இதெல்லாம் பண்ணியிருப்பான் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஆகாஷ் அப்படியே கோவப்படுறாரு. அவனை என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரெண்டு பேருமே சேர்ந்து கோவப்படுறாங்க. அப்போ அபி ராகவ் ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போயிட்டு வராங்க. வந்த உடனே அபி இங்கே வா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு அனு கூப்பிடுறாங்க. சொல்லு அனு என்ன அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு, இது என்னதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. வாங்கி அப்படியே பார்க்குறாங்க. இது வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் இது உன்னோட ரூமில் இருந்தால் நான் எடுத்தேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இதுவா, இது நாங்கள் வைக்கலையே, யார் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அந்த கிரிமினல் இருக்கானே அந்த முரளி தான் இதை வந்துட்டு உன்னோட ரூமில் வச்சிருக்கான், நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறத அவன் ஒட்டு கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நான் திருந்தவே மாட்டானா, அவனுக்கு இருக்கு, அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவப்படுறாங்க. இங்கே பாரு அபி, நீ கோவப்படாத, புரியுதா? அவன் இதெல்லாம் பண்ணியிருக்கான்ற விஷயம் நமக்கு தெரியுது, கொஞ்சம் பொறுமையாக இரு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிச்சு பண்ணலாம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அபிக்கு அப்படியே கோவமாக வருது பயங்கரமாக.